ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லெவன்த் ஓல்டு புக்கில் ஏற்கனவே புணர்ச்சி பார்த்துருக்கோம். அதோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன விதி கொடுத்துருக்காங்கன்னா, இயல்பீனும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதவ மிகும் விதமாதன மண்ணே நன்னூல் சொல்லியிருக்கு இந்த விதியில். அதில் வந்து எக்ஸாம்பிள் வந்து பலா கூட்டல் பழம் கொடுத்துருக்காங்க. இதில் நிலைமொழியில் உள்ள இறுதி எழுத்து வந்து இயல்பாகவே உயிரெழுத்து அமைந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பலா ஆ இல் கூட்டல் ஆ லா, அதான் இயல்பாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி அமைந்திருந்தாலும் நமக்கு வந்து என்ன அந்த விதிப்படி வருதுன்னா, இயல்பீனும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும் அப்படிங்கிறது படி அதில் வந்து பேக்கு முன்னாடி வல்லின எழுத்து மிகும், பலா கூட்டல் பழம் பலாப்பழம் அப்படின்னு மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, காணம் கூட்டல் பறவைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இம்ங்கிற வந்து மவ்வீறு, அதாவது மகர ஒற்று, அது அதில் ஒரு மகரம் கெட்டு போகிறதுக்காக, மகர மெய் அழிந்து போகிறதுக்காக ஒரு விதி வந்திருக்கு. அது என்ன விதி அப்படின்னா, காணம் கூட்டல் பறவை அப்படின்னா இந்த இம் அழிந்து போகிறதுக்காக இன், அதாவது நிலைமொழி ஈற்றில் உள்ள இறுதி மகர ஒற்றாகும். அது வருமொழியில் வருமொழியில் புணரும் பொழுது மவ்வீறு ஒளிந்து என்னும் விதியின்படி மகரமை அழிந்து, மவ்வீறு ஒளிந்து அப்படின்னு விதியின்படி மகரமை அழிதம் காணம் கூட்டல் பறவை காண கூட்டல் பறவைன்னு மாறும். அதுக்கப்புறம் நங்கிறது இன்னும் கூட்டல் அ, அது வந்து நிலைமொழி ஈற்றில் வந்து இயல்பாகவே அங்கே உயிரெழுத்து இருக்குது. அப்படி இருந்தால் நமக்கு அந்த இயல்பியினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும் அந்த விதிப்படி அதில் வந்து காணம் கூட்டல் காண கூட்டல் பறவை காணப்பறவை அப்படின்னு வந்துடும். அதோட இது அதாவது முதல்ல பார்த்தது இயல்பாகவே ஒரே விதியோடு வந்துச்சு, இயல்பியினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும்னு. ரெண்டாவது பார்த்த எக்ஸாம்பிள் காணம் கூட்டல் பறவையில் வந்து மவ்வீறு ஒளிந்து மகரமை அழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகுங்கிற விதிப்படி புணர்ந்திருக்கு. அடுத்து வந்து திசை பெயரோடு திசை பெயரை வச்சு ஒரு விதி பார்ப்போம். திசை பெயர்களோடு வேறு திசை பெயர்களோ இல்லை பிற சொற்களோ, திசை பெயர்களோடு வேறு திசை பெயர்களோ பிற சொற்களோ வந்து புணரும் பொழுது நிலைமொழியோட இறுதியில் உள்ள உயிர்மை எழுத்து உயிர்மை எழுத்தும் ககர ஒற்றும் நீங்கி புணரும். அவை நீங்கிய பின் நிலைமொழியின் இறுதியில் உள்ள ரகரம் நகரமாகவோ அல்லது லகரமாகவோ திரிந்து புணரும். விதியை வாசிக்கிறேன். விதியோட பொருள் தான் முதல் வாசிச்சிருந்தேன், இப்போ விதி வாசிக்கிறேன். திசையோடு திசையும் திசையோடு திசையும் பிறவும் சேரின் நிலையீற்றுயிர்மெய் கவ்வொற்று நீங்கலும் ரகரம் நகரவா ந லவா திரியும் திரிதலும் ஆம் பிற. இதோட பொருள் தான் நான் முன்னாடி வாசிச்சது. அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, திசை பெயரை திசை பெயர் கூட வேறு திசை பெயர்களோ அல்லது பிற சொற்களோ சேரும்போது இறுதியில் உள்ள கூங்கிற உயிர்மெய் எழுத்து நீங்கிரும், கேங்கிற ஒற்று இருந்ததுன்னா அதுவும் நீங்கிரும். அது ரெண்டுமே நீங்கின பிறகு நிலைமொழியில் உள்ள இறுதி எழுத்துல உள்ள ரே இருந்துச்சுன்னா கரமாகவோ அல்லது ல கரமாகவோ திரிந்து புணரும் அப்படிங்கிறத இதில் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்ப்போம். வடக்கு கூட்டல் மேற்கு, அதாவது அது திசைப்பெயர் கூட ஏதாவது ஒரு சொல் சேர்ந்து வந்ததுன்னா கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு திசைப்பெயர் வரலாம் அல்லது வேற ஒரு சொல் சேர்ந்து வரலாம். இதில் ரெண்டுமே திசைப்பெயர் தான், வடக்கு கூட்டல் மேற்கு. இப்போ வடக்குங்கிற இடத்துல கூவும் இக்கும் இருக்குது. கூங்கிற உயிர்மை முதல்ல நீங்கிரும், அதுக்கப்புறம் கேங்கிற ஒற்று நீங்கிரும். அப்போ வட கூட்டல் மேற்கு வடமேற்குன்னு புணர்ந்துரும். அதான் ஃபர்ஸ்ட் கொடு சொன்ன விதி. அடுத்து ரெண்டாவது தெற்கு கூட்டல் கிழக்குன்னு இருந்ததுன்னா அதில் வந்து கூ முத நீங்கிரும். இப்போ இரு இருக்கு, ரகரம் வந்துச்சுன்னா அது ர நகரமாகவோ இல்லை லகரமாகவோ மாறும்னு சொன்னோம். இந்த இடத்துல அந்த இரு நீங்கி நகரமாக தெரிஞ்சிருக்கு. இரு நீங்கி நகரமாக, அதாவது தெ தெற்கூட்டல் கிழக்குன்னு இருக்குது, தென் கூட்டல் கிழக்குன்னு மாறி தென் கிழக்குன்னு மாறி இருக்கு. அதுக்கப்புறம் மேற்கு கூட்டல் நாடுன்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து முத கூ வந்து நீங்கிரும், உயிர்மை கூ வந்து நீ நீங்கிட்டு அந்த இரு வந்து இன்னாவும் மாறலாம் அல்லது இல்லாவும் மாறலாம். நமக்கு வந்து இதில் லகரமாக மாறுது. இரு வந்து மேற் மேற்கூட்டல் நாடு மேல் நாடு அப்படின்னு மாறுது. இதான் சொல்லியிருக்காங்க. திசையோடு திசையும் பிறவும் சேரின் நிலையீற்றுயிர் நிலை ஈற்றுயிர் மெய் அப்படிங்கிறத அந்த நிலை மொழியில் இருக்கக்கூடிய ஈற்று உயிரெழுத்துங்கிறது அந்த கூ கவ் ஒற்று கேவும் ஒற்றும் நீங்களும் ரெண்டுமே போயிட்டுனா ரகரம் ந ந லவா திரிதல், நகரமாகவும் திரியலாம் லகரமாகவும் திரியலாம். ஆம் பிற. இதான் வந்து திசைப்பெயர் புணர்ச்சியில் கொடுத்துருக்காங்க. Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.